வாராகியம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ நிறையா பேர் வந்து இந்த முன்னோர்கள் படத்தெல்லாம், அதாவது தாய் தகப்பன் படம், தாத்தா பாட்டி படம், இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாமா, அது எந்த திசையில் வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அது சம்பந்தமாக கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ஓம் நம சிவாய.
இப்போ முன்னோர்கள் படம் அப்படிங்கிறதே வந்து பெரும்பாலும் இப்போ வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் படமெல்லாம் பார்த்துருப்பீங்க. மன்னர்கள் படத்தை வரைஞ்சி வச்சுருப்பாங்க, கும்பிடுவாங்க. அந்த நாட்டு மன்னர் இத்தனை வருஷம், இத்தனை வருஷத்துலேருந்து இத்தனை வருஷத்தில் ஆண்டார் அப்படின்னு சொல்லி சில குறிப்புகள்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நல்ல நிலையில் வாழ்ந்து எல்லா குழந்தைகளையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கிற முன்னோர்கள் அவங்க படத்தை தாராளமாக நம்ம வீட்டில் மாட்டி கும்பிடலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டு பூஜை அறையில் முன்னோர்கள் படத்தை வச்சு கும்பிடவே கூடாது. ஏன் அப்படின்னா தெய்வம் வேறு, மனிதன் வேறு. தெய்வத்தோட கம்பேர் பண்ணும்போது தெய்வத்துக்கு வந்து அழிவே கிடையாது. அழிவே கிடையாது என்னென்னா, எப்பயுமே அவங்க வந்து மீண்டும் மீண்டும் கிருஷ்ணன்னா மீண்டும் மீண்டும் அந்த கிருஷ்ணன் வந்து எத்தனை யுகம், அந்த துவார யுகம், அடுத்து கலியுகம் முடிஞ்சு அடுத்து சத்திய யுகம் வரப்போகுது அப்படின்னா அப்பயும் இந்த கிருஷ்ணன் இருப்பார். கலியுகம் முடிஞ்சதுக்கப்புறம் இருப்பார். ஆனால் முன்னோர்கள் அப்படின்னா முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அழிஞ்சு போயிடும். அப்படிங்கும்போது தாத்தா பாட்டி எல்லா முன்னோர்கள் படத்தையும் வச்சு கும்பிடலாம். நல்ல முறையில் வாழ்ந்தவர்களை வச்சு கும்பிடலாம், தப்பு இல்லை. அது எந்த பக்கம் வைக்கணும் அப்படின்னா தெற்கு திசையில் அந்த செவத்தில் வச்சு வடக்கு பக்கமாக பார்க்க வைக்கலாம். அப்போ நம்ம பார்க்கும்போது அவங்கள தெற்கு பக்கமாக அவங்கள பார்க்கலாம். வேறு எந்த திசையிலையும் முன்னோர்களுடைய படத்தை வச்சு கும்பிடக்கூடாது. இது ஒன்று. அடுத்து வந்து இப்போ வந்து துர்மரணம் அடைஞ்சவங்க, இறந்து போனவங்க படத்தெல்லாம் வந்து இவர் 25வது நினைவு நாள், ஒரு வருஷ நினைவு நாள், 10 வருஷ நினைவு நாள்னு போட்டிருப்பாங்க. அது போஸ்டருக்கு வேணால் லாய்க்கு. நம்ம வீட்டில் வந்து அவர் படத்தை போட்டு மாலை போடுறது, அவருக்கு மரியாதை செய்கிறது, இதெல்லாம் வந்து வீட்டில் 100% வச்சு துர்மரணம் அடைஞ்சவங்களை கும்பிடவே கூடாது. அப்படி கும்பிட்டீங்கன்னா அந்த வீட்டில் வந்து எதிர்மறையான சக்தி தான் அங்கே ஆட் பண்ணி அது உங்களை வந்து பலகீனப்படுத்துமே ஒழிய நல்ல சக்தி நிச்சயமாக அந்த இடத்துல வரவே வராது. அப்போ துர்மரணம் அடைந்தவர்களுடைய படத்தை வைக்கக்கூடாது. அப்போ இதை உடனே ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்பீங்க, ஏங்க அக்னியில் மாண்ட பெண் தெய்வம்னு குடுகுடுப்புக்காரன் வந்து எங்கள் வீட்டு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து அக்னியில் மாண்ட தெய்வம் இருக்குது, அக்னியில் மாண்ட தெய்வம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அக்னியில் மாண்டதும் தெய்வம் தானே, அதை எப்படி தெய்வம்னு சொல்கிறோம்? அப்போ அக்னியில் மாண்டதும் துர்மரணம் தானே, அது எப்படி தெய்வமாக கும்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால், நான் முதல்லையே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். முன்னோர்கள் நன்றாக வாழ்ந்து நல்ல எண்ணங்கள் கொண்டு வாழ்ந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, தப்பு இல்லை. அவனுக்கு எடுத்து வாழணும், இவனுக்கு எடுத்து நாசமாக போகணும், அவன் அப்படி போகணும்னு அப்படி எண்ணுன முன்னோர்களுடைய படத்தை வச்சு கும்பிட்டா அவர் என்ன எண்ணுனாரோ அந்த படத்தை வச்சு கும்பிட கும்பிட உங்கள் மனசுக்குள்ளேயே அந்த கெட்ட எண்ணம் தான் வளரும். நல்லவனாக வாழ்கிறது பெருசா, கெட்டவனாக வாழ்கிறதா பெருசான்றதை நீங்கள் வச்சு கும்பிட்ற படத்தை எப்படி வேணாலும் கும்பிட்டுக்குங்க, அது உங்களுடைய இதை பொறுத்தது. ஏன்னா நீங்கள் அதை எப்படி எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, நான் அவங்கள கும்பிடாமல் இருக்க முடியுமான்னா, உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லையா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா உன் அப்பா அம்மாவை தாராளமாக கும்பிட்டுட்டு போ, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இன்னொருத்தரை கெடுத்து நான் வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருந்து வாழ்ந்தவங்களுடைய படத்தை வீட்டில் வச்சு தயவு செய்து கும்பிடாதீங்க. அது உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் தரும். நல்ல விஷயமே அந்த வீட்டில் நடக்காது. கல்யாண தடை, குழந்தை பாக்கியமின்மை, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏங்க இப்படி சொல்கிறீங்க, எங்கள் தாத்தா வந்து பரம்பரை பரம்பரை நல்லா வாழ்ந்தார், நல்லா வாழ்ந்தார், நல்ல மனுஷன், அவர் படத்தை கும்பிடு, ஒரு விஷயம் கூட நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன விளக்கம். இப்போ நம்ம அடுத்தடுத்த பிறவி எடுக்க போகிறோம். அப்படி எடுக்க போகும்போது அந்த ஆன்மா வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த ஆன்மா 30 வருஷம் வரைக்கும் அவர் எதாவது ஒரு இன்னொரு பிறவி எடுக்காமல் இருப்பாரா? அவர் இன்னொரு பிறவி எடுத்திருப்பார். அப்போ அவருக்கு நீங்கள் சிரார்த்தம் பண்ணுறது, அவருக்கு நீங்கள் படத்தை வச்சு கும்பிடும்போது அந்த 30 வருஷத்துக்கு பின்னாடி எப்போயோ அந்த 30 வருஷத்துக்கு இடையில எப்போயோ இன்னொரு உருவமாக அவர் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அவர் வாழ்க்கை சுவிட்சமாக இருக்கும். அப்போ சுவிட்சமாக இருக்குன்னா என்ன? நீங்கள் கும்பிட்றதன் மூலமாக ஒன்று முன்னோர்களுக்கு நீங்கள் ஒரு நினைவுபடுத்தி வழிபாடு பண்ணுறீங்க, அதையே வந்து அந்த இன்னொரு பிறவி எடுத்திருக்கிறவருக்கு நீங்கள் கும்பிட்ற அந்த பலன்கள் அவங்களுக்கும் போய் சேரும். இப்படி நிறையா விஷயங்களை நான் சொல்லலை, சித்தர்கள் அவங்களுடைய குறிப்புகளில் பாடல்களாக சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பலனை நீங்கள் மனப்பூர்வமாக உணர்ந்துக்கிட்டு செயல்படுங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.